ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நீங்கள் வங்கியில் home loan வாங்க போகிறீங்களா அப்படின்னா ஹோம் லோனில் இரண்டு வட்டி விகிதங்களில் கடன் வழங்குறாங்க. ஒன்று ஃப்ளோட்டிங் வட்டி அல்லது ஃபிக்ஸட் வட்டி. இந்த இரண்டு வட்டியில் எது சிறந்தது, எது ஹோம் லோனுக்கு நல்லது, இந்த இரண்டு வட்டி சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஹவுசிங் லோன் வாங்க போறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பலருக்கும் சொந்த வீடு என்பது கனவு. இந்த கனவை நினைவாக்கும் விதமாக சிலர் home loan வாங்குறாங்க. அப்படி home loan வாங்கும்போது இரண்டு விதமான வட்டி விகிதம் வழங்கப்படுது. ஒன்று பிக்சட் வட்டி விகிதங்கள், மற்றொன்று ஃப்ளோட்டிங் வட்டி விகிதங்கள். இரண்டுக்குமே நன்மை மற்றும் தீமைகளும் உள்ளன. இந்த இரண்டு வட்டியில் உங்களுக்கு எது சிறந்தது என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஸோ இந்த வட்டியில் பிக்சட் வட்டி விகிதங்கள் சொல்கிறாங்கல்ல, இந்த பிக்சட் வட்டி விகிதங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெயரிலே குறிப்பிட்டது இருப்பது போல கடன் காலம் முழுவதும் இந்த வட்டி விகிதம் மாறாது. இதனால் கடன் வாங்குபவர்கள் ஒவ்வொரு மாதமும் நிலையான தொகையை இஎம்ஐயாக செலுத்தி வர வேண்டும். நீங்கள் எவ்வளவு தொகை செலுத்த போகிறீர்கள் என்பது முன்கூட்டியே தெரிந்திருப்பதால நீண்ட காலத்திற்கு உங்கள் பட்ஜெட்டை பொறுத்து திட்டமிடுகையில் பிக்சட் வட்டி விகிதங்கள் ஏற்றது. ஆனால் பிக்சட் வட்டி விகிதங்கள் ஒன்று முதல் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வரை ஃப்ளோட்டிங் வட்டி விகிதங்களை விட அதிகமாக இருக்கும். ஒருவேளை வட்டி விகிதம் குறைந்தாலும் நீங்கள் நிலையான விகிதத்தையே நீண்ட காலத்துக்கு செலுத்த வேண்டி வரலாம். ஒருவேளை repo rate கம்மியாக அதிகமாக ஆயிடுச்சுனாக்கா உங்களுக்கு அது வந்து எலிஜிபிள் ஆகாது. நீங்கள் ஸ்டார்டிங் bank loan எடுக்கிறப்போ என்ன வட்டி விகிதங்களை நீங்கள் வாங்குனீங்களோ அதுதான் நீங்கள் லோன் முடிகிற வரைக்கும் அந்த வட்டி விகிதங்களை நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே ஃப்ளோட்டிங் வட்டி விகிதம் என்பது சந்தை விகிதத்தை சார்ந்து இருக்கும் வட்டியாகும். காலப்போக்கில் இந்த வட்டி விகிதம் மாறுபடலாம். நிலையான வட்டி விகிதங்களை விட ஃப்ளோட்டிங் வட்டியை குறைவாகவே இருக்கும். சந்தையில் ஏற்படும் மாறுபாடு உங்களுடைய இஎம்ஐகளை அதிகரிக்கலாம் அல்லது குறைக்கவும் செய்யலாம். இதில் எந்த வகை வட்டியை நீங்கள் தேர்ந்தெடுப்பது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பட்ஜெட் மற்றும் சந்தை நிலையின் அடிப்படையில் தான் வட்டியை தேர்வு செய்ய வேண்டும். நிலையான இஎம்ஐ செலுத்த விரும்பினால் ஃபிக்ஸட் வட்டி விகிதம் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். அல்லது எதிர்காலத்தில் சந்தை விகிதம் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலோ அல்லது நீண்ட காலத்துக்கு வட்டி செலவிலிருந்து உங்கள் பணத்தை சேமிக்க விரும்பினாலோ ஃப்ளோட்டிங் வட்டி விகிதத்தை தேர்வு செய்யலாம். சில வங்கிகள் ஃபிக்ஸட் மற்றும் ஃப்ளோட்டிங் வட்டி விகிதங்களை கொண்டு ஹைபிரிட் லோன்களை வழங்குது. இந்த வகை லோன்கள் நீங்கள் தேர்வு செய்தால் ஒரு பகுதியை திரும்பி செலுத்த ஃபிக்ஸட் வட்டி விகிதத்தையும் மீதமுள்ள பகுதியை ஃப்ளோட்டிங் வட்டி விகிதத்தையும் தேர்வு செய்து கொள்ளலாம் எனவும் வட்டி விகிதம் வழங்கப்பட்டு வருது. இந்த இரண்டு வட்டி விகிதங்களுமே வீட்டு லோன் வாங்குறவங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு வட்டி விகிதமாக இருக்குது. நீங்கள் வந்து லோன் வாங்கும்போது கண்டிப்பாக இதை வந்து டிசைட் பண்ணிக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் பொதுவாக அவசரத்தில் ஏதாவது ஒரு வங்கியில் லோன் கிடைத்தால் போதும் அப்படின்ற மாதிரி லோனை வாங்கிடுறாங்க. ஆனால் இதை வந்து டிசைட் பண்ணுறதே இல்லை. ஃபிக்ஸட் வட்டியில் வாங்குறோமா இல்லை ஃப்ளோட்டிங் வட்டியில் வாங்குறோமான்றது தெரியாமலே வட்டி வாங்கிடுறாங்க. வங்கிகளும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வசதிக்கேற்ப இந்த வட்டி விகிதத்தை வாடிக்கையாளர்களுக்கு தெரியாமலே இதை வந்து கொடுத்துட்றாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் சில பேர் வந்து சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் யாராவது வட்டி வாங்க போகிறீங்க, லோன் மூலமாக கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வட்டி விகிதங்களில் தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். வீட்டு லோன் வாங்க போகிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.